இராணுவ படையினருக்கு இராணுவ தளபதி விடுத்துள்ள எச்சரிக்கை. திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் இந்திய நிறுவனத்துக்கு வழங்கப்படும் ஜனாதிபதி. போலி ஆவணம் மூலம் அரச காணியை விற்பனை செய்த அரச உத்தியோகத்தர் கைது. தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது எம் பொறுப்பு, அமைச்சர் சுனில் செனவி தெரிவிப்பு. தேசியத்தை பாதுகாப்பதற்காக செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபடுவோம், விமல் வீரவன்ச. யாழ் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட நபர் உயிரிழப்பு. ரணில் அமைக்கும் வியூகம் இடம்பெறப் போகும் முக்கிய கூட்டம். மட்டக்களப்பில் கனமழை, வான்கதவுகள் திறப்பு, போக்குவரத்து பாதிப்பு. நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதியின் விசேட அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ராணுவ படையின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் படை அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் வசந்த ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார்.
இராணுவத்தின் பெயருக்கு அபகீர்த்தி ஏற்படுத்துவோருக்கு தராதரம் பாராது இராணுவ சட்டங்களின் பிரகாரம் தண்டனை விதிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அபகீர்த்தி ஏற்படுத்துவோர் உடன் சேவையிலிருந்து நீக்கப்படுவர் என இராணுவ தளபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அனைத்து துறைகளிலும் ஊழல் மோசடிகளை மேற்கொள்வோர் இருக்கக்கூடும். அவ்வாறானவர்கள் இராணுவ சேவையில் கடமையாற்றி வந்தால் அவர்களுக்கு எதிராக போலீசார் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கப்படும் என இராணுவ தளபதி ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை எண்ணெய் தாங்கிகள் இந்திய நிறுவனத்திற்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் காணப்படும் தொன்னூற்றொன்பது எண்ணெய் தாங்கிகள் நாட்டில் எரிபொருள் விநியோகம் செய்ய தேவையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொலன்னாவ முத்துராஜவல எண்ணெய் தாங்கிகள் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் திருகோணமலையில் அதிகளவு எண்ணெய் தாங்கிகள் உள்நாட்டு விநியோக நடவடிக்கைகளுக்கு அவசியமில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே திருகோணமலையில் மேலதிகமாக காணப்படும் சுமார் அறுபத்தோரு எண்ணெய் தாங்கிகளை பயன்படுத்தி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை நிர்மாணிப்பது குறித்து இந்திய நிறுவனம் மற்றும் பெட்ரோலிய வள கூட்டு தாபனம் என்பன பேச்சுவார்த்தை நடாத்தி வருவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின்படி ஊழல் அரசியலை இல்லாதொழிக்க பாடுபடுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் தொடர்ந்து உரையாற்றிய அவர், எமது ஆட்சியில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின்படி ஊழல் அரசியலை இல்லாதொழிக்க பாடுபடுவேன். கடந்த காலத்தில் அமைச்சு பதவி எவ்வாறு பிரிக்கப்பட்டது, இந்த அமைச்சு பதவிகள் உறவினர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டன, அமைச்சரின் பணியகத்தில் அமர்த்தப்பட்டவர் யார், எம்பிக்களுக்கு சலுகைகள் கொடுத்து நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் விரும்புகின்றோம். அத்தகைய அரசாங்கத்தை உருவாக்குவது நாங்கள் மட்டுமே, வேறு யாரும் இல்லை.
கடந்த காலங்களில் இந்த களுத்துறையில் அமைச்சர் பதவிகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருந்தன. எங்களிடம் எட்டு களுத்துறை எம்பிக்களும் ஒரு அமைச்சரும் உள்ளனர். நாங்கள் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டோம். அமைச்சரவையில் இருபத்தோரு அமைச்சர்கள் உள்ளனர். அரசு அமைச்சர்கள் என்று துணுக்குகள் இல்லை. மேலும் இன்று இந்த ஒரு அமைச்சர்களிடமும் கார்களோ போலீஸ் வாகனங்களோ இல்லை. அந்த மனிதர்கள் மிகவும் கடினமாக உழைக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் இந்திய மற்றும் சீன நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார்.
எனினும் எதிர்த்தரப்பில் அவர்கள் இருந்தபோது இவ்வாறான ஒப்பந்தங்களை ஊழல் என விமர்சித்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்துக்கு இந்தியா மற்றும் சீனாவின் ஆதரவை பாராட்டி அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். முந்தைய ஆட்சியில் இந்த சீன மற்றும் இந்திய நிறுவனங்கள் இலங்கையில் முதலீடு செய்வதில் ஆர்வம் காட்டிய போது தேசிய மக்கள் சக்தி தரப்பே இந்த நிறுவனங்களை சர்ச்சைக்குரியவை மற்றும் ஊழல் நிறைந்தவை என மகுடம் சூட்டியது. எனினும் தற்போது தேசிய மக்கள் சக்தி அதன் சொந்த வார்த்தைகளை விழுங்கி அவர்களுடன் வெளிநாட்டு நேரடி முதலீட்டு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த வெளிநாட்டு நேரடி முதலீட்டுகளை அவர்கள் ஏன் எதிர்த்தார்கள்? இந்திய மற்றும் சீன நிறுவனங்களின் நற்பெயருக்கு அவர்கள் ஏன் களங்கம் விளைவித்தார்கள் என்பதை ஜனாதிபதி பொதுமக்களுக்கு விளக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கை என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இரண்டு மாதங்களில் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டுள்ளதாக ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட காலத்தில் நாடு பங்குரோத் அடைந்திருந்தது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது சர்வதேச கடன் மற்றும் நிதி தரப்படுத்தல் நிறுவனங்கள் இலங்கை குறித்த தரப்படுத்தல்களை உயர்த்தியுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். கடந்த காலங்களில் ஆட்சி செய்த அரசாங்கங்களினால் இவ்வாறு நாடு பங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அரச காணியொன்றினை போலி ஆவணம் தயாரித்து இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா பம்பைமடு பகுதியில் உள்ள அரச காணியொன்றில் போலி ஆவணங்கள் மூலம் இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற்றன. இந்த நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அத்துடன் மேலதிக விசாரணையின் பின்னர் குறித்த உத்தியோகத்தரை நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கைக்குள் இனவாதம் என்ற சொல்லை உச்சரிக்காத அளவுக்கு உங்களின் செயற்பாடுகள் அமைந்துள்ளதால் உங்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது எங்களின் பொறுப்பாகும். இதே போன்றுதான் முழு இலங்கையும் எமது புதிய அரசாங்கம் மீது பாரிய எதிர்பார்ப்பில் இருக்கின்ற நிலைமையில் அதனை மறந்து நாம் செயற்பட போவதில்லை என்று புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார்.
யாழ் தெல்லிப்பளையில் நடைபெற்ற தேசிய பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் தெரிவிக்கையில், இலங்கையில் புதியதொரு மாற்றம் வேண்டுமென அனைத்து மக்களும் எமக்கு ஆதரவை வழங்கியுள்ளனர். அத்தகைய மாற்றத்தின் பின்னர் முழு இலங்கையும் பாரிய எதிர்பார்ப்பில் இருக்கிறது. குறிப்பாக இங்குள்ள மக்கள் அனைவரும் கடந்த தேர்தலில் எங்களுக்கு வழங்கிய ஆதரவை நாங்கள் மறந்து செயற்பட முடியாது. இந்த புதிய அரசாங்கம் தங்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக எமக்கு ஆதரவை வழங்கியுள்ளனர். அவ்வாறு நாடு முழுவதும் பாரிய மக்கள் ஆணையோடு நாம் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். அதிலும் யாழ்ப்பாணத்திலும் கூட எமது கட்சியில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் தெரிவு செய்துள்ளீர்கள். அதனூடாக நீங்கள் அனைவரும் மீண்டும் ஒரு தடவை இலங்கைக்குள் இனவாதம் என்ற சொல்லை உச்சரிக்காத அளவுக்கு எம்மை அழைத்துள்ளீர்கள். ஆகையினால் கௌரவமான வாழ்வுக்கான உங்களின் எதிர்பார்ப்பை பாதுகாப்பது, அதற்காக பணியாற்றுவது எமது பொறுப்பு. அத்தகைய பொறுப்பை மறந்து நாங்கள் செயற்பட போவதில்லை. உங்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையிலேயே எமது செயற்பாடுகள் அமையும் என தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் தேசியத்திற்கு முன்னுரிமை வழங்கி செயற்படாது. மத கொள்கையற்ற வகையில் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் நிலைப்பாட்டில் அரசாங்கம் உள்ளது. தேசியத்தை பாதுகாப்பதற்காக செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபடுவோம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
தேசியத்தை பாதுகாப்பதற்காக செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபடுவோம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாடு பொருளாதாரம் மற்றும் சமூக கட்டமைப்புகளில் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது. அத்துடன் அரசாங்கத்தின் ஒரு சில செயற்பாடுகளினால் நாட்டின் சுயாதீனத்தன்மை கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தேசியம் தொடர்பில் அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை. தேசியத்துக்கு முன்னுரிமை வழங்கி இந்த அரசாங்கம் செயற்படாது புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து தற்போது பேசுகிறது. இலங்கையை மதசார்பற்ற நாடாக மாற்றியமைக்கும் வகையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தவர்கள் அரசாங்கத்தின் முன்னிலை பதவிகளில் உள்ளார்கள். அரசாங்கம் அந்த நிலைப்பாட்டில் தான் உள்ளது. புதிய மாற்றத்துக்காக மக்கள் புதியவர்களை தெரிவு செய்தார்கள். புதியவர்கள் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் பற்றி எவ்விடத்திலும் பேசுவதில்லை. ஆகவே புதியவர்களை தெரிவு செய்ததன் பிரதிபலனை மக்கள் தற்போது பெற்றுக் கொண்டுள்ளார்கள். அதிகாரத்தில் இருக்கும் போது இல்லாத போதும் மக்களின் பிரச்சனைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் நாங்கள் குரல் கொடுப்போம். தேசியத்தை பாதுகாத்தால் மாத்திரமே இலங்கை என்ற அடிப்படையில் முன்னேற முடியும். தேசியத்தை பாதுகாப்பதற்காக செயற்பாட்டு ரீதியான அரசியலில் ஈடுபடுவோம். கடந்த காலங்களை காட்டிலும் இனி உத்வேகத்தில் செயற்படுவோம் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் குற்றங்களை செய்தமைக்காக போலீசாரால் தேடப்பட்டு வந்த பாரிய குற்ற கும்பலைச் சேர்ந்த நான்கு உறுப்பினர்களை இன்டர்போல் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
துபாய் மற்றும் மூன்று நாடுகளில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்களின் பெயர்களை வெளியிடாமல் இருக்க பாதுகாப்பு படையினரும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற குற்றவாளிகளின் பெயர் பட்டியலை சர்வதேச போலீசாரிடம் சமர்ப்பிக்க பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை எடுத்தனர். அண்மையில் மும்பையில் வைத்து போதைப்பொருள் கடத்தல்காரரும் பிணையில் வெளிவந்த ஒரு குற்றவாளியுமான ஜனித் மதுசங்காவை இந்திய போலீசார் கைது செய்தனர். அதேவேளை கடந்த இருபது நாட்களில் நாடு முழுவதும் எட்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஆறு குற்ற கும்பல்களுக்கு இடையில் நடந்தமைக்கான ஆதாரங்கள் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் ஐந்து பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார்.
இவருக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை வல்வெட்டித்துறை போலீசார் இந்த நபரை கைது செய்து போலீஸ் நிலைய தடுப்பு காவலில் தடுத்து வைத்தனர். அந்த நிலையில் திடீர் சுகவீனம் ஏற்பட்டதாக கூறி அவரை வல்வெட்டித்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் உயிரிழந்தார். தொடர்ந்து உடற்கூற்று பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சடலம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்கு நேரில் சென்று சடலத்தை பார்வையிட்ட பருத்தித்துறை நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலத்தை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்ப உத்தரவிட்டுள்ளார். இதனை அடுத்து யாழ் போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைகள் நடைபெற்று சடலத்தின் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் விசேட மத்திய செயற்குழு கூட்டம் இடம்பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதன்படி குறித்த கூட்டம் இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் கட்டாயம் பங்கேற்குமாறு கட்சி செயற்குழு உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இடையிலான ஒன்றிணைவு தொடர்பில் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டு இறுதி முடிவுகள் எட்டப்பட உள்ளன. மேலும் கட்சி மறுசீரமைப்பு தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக பிரதான குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக பல பகுதிகளின் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான குளங்களின் ஒன்றான நவகிரி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக போராதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுகளின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மண்டூர் வெல்லாவெளி பிரதான போக்குவரத்து பாதையினூடாக வெள்ளம் பாய்வதன் காரணமாக போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளன. இன்று காலை போராதீவு பற்று பிரதேச செயலக பிரிவில் உள்ள அலுவலகங்களுக்கு கடமைக்கு செல்லும் அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் போக்குவரத்து செய்வது பாதிக்கப்பட்ட நிலையில் பேராதீவு பற்று பிரதேச சபையின் ஊடாக உளவு இயந்திரங்கள் மூலம் போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்பட்டது.
போராதீவு பற்று பிரதேச சபையின் செயலாளர் எஸ் பகீரதனின் தலைமையில் இந்த போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்பட்டதுடன் குறித்த பகுதியில் இராணுவத்தினரும் போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோன்று பாலையடிவட்டை வெல்லாவெளி பிரதான வீதி, மண்டூர் ராணமடு வீதி, வெல்லாவெளி உகன வீதி போன்றன வெள்ளம் காரணமாக போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. உன்னிச்சையின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக வவுணதீவு பகுதிக்கான பல்வேறு போக்குவரத்து பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.